தமிழ்ச்செல்விய சீக்கிரமா சேது புரிஞ்சுக்கிட்டு தமிழ்ச்செல்வியோட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன தமிழ், என்னைக்கும் இல்லாத மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா சிரிச்சுக்கிட்டு இருக்க, சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் தமிழ்ச்செல்வி கிட்ட கேக்குறாங்க. உடனே இங்க தமிழோ, அக்கா அது வந்து என்ன தமிழ் சொல்லு. அக்கா நேத்து நைட்டு என் வயித்துல குழந்தை அசைஞ்சதுல நீங்க கூட பாத்தீங்களே. ஆமா, அதைய நினைச்சு நீ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க? இல்லக்கா, நான் நைட்டு நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் மாமா என்னோட வயித்துல வந்து கையை வச்சு பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த தனமும் மலரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்ற தமிழ், நீ சொல்றது நிஜமாவா? அக்கா ஆமாக்கா, எனக்கு அப்பவே அவர் தொடும்போதே கண்முழிப்பு வந்துடுச்சு. ஆனா நான் கண்முழிச்சு பார்க்கவே இல்லை. அவர் என்னதான் பண்றாருன்னு பார்த்தேன். அவர் செஞ்ச தப்ப அவர் உணர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன்க்கா. என்ன ஒண்ணு, அவருக்கு ஈகோ, என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்கிட்ட பேசணும்னு அவருக்கு துளி கூட தோணல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல, ஏ தமிழ், உன் மேலையும் உன் புள்ள மேலையும் சேது மாமாவுக்கு அம்புட்டு அன்பு இருக்கு. அதை வெளிக்காட்டாம கொஞ்சம் கோவப்பட்டுக்கிறாரு, அவ்வளவுதான். இவ்வளவு நெருங்கி வந்துட்டாருல, சீக்கிரமா உனக்கு பிடிச்ச மாதிரி உன் கூட சேர்ந்து வாழ்வாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு இங்க மலருமே சொல்லிடுறாங்க. எப்பவும் போல தமிழ்ச்செல்வி காலேஜுக்கும் போக அங்க தமிழ்ச்செல்வியோட லெக்சருமே இங்க ட்வின்ஸ் பேபியை பத்தி லெசன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ட்வின்ஸ் பேபி கருவுல இப்படிதான் இருக்கும், இந்த சைனை வச்சு நாம கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அங்க டாக்டராக போற தமிழ்ச்செல்விக்கும் அங்க இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கும் அங்க இருக்க டீச்சர்ஸ் லெசன் எடுத்துக்கிட்டு இருக்க இங்க தமிழ்ச்செல்விக்கு சந்தேகம் வருது. அப்போ எனக்குமே வயித்துல அசைவுகள் கொஞ்சம் கூடவே தெரியுது, அதுவும் ரெண்டு குழந்தை இருக்க மாதிரி தெரியுது. ஒருவேளை என் வயித்துல ட்வின்ஸா தான் இருக்குமோ? சேச்சே, அப்படி இருந்தா அன்னைக்கு டாக்டர் சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ச்செல்வி மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு லெக்சரர் அங்க லெசன் எடுக்க எடுக்க தமிழ்ச்செல்விக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாவே ஆகிட்டு இருக்கு. சந்தேகத்தோட அங்க இருந்த லெக்சரர் கிட்ட இங்க தமிழ்ச்செல்வியோ கொஸ்டின் கேட்க, ட்வின்ஸுக்குனா இந்தந்த சிக்னேச்சர்லாம் இருக்கும், நீங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்வி கிட்ட அங்க இருந்த டாக்டருமே சொல்லிடுறாங்க. பக்கத்துல இருந்த ஜெனியோ, ஏய் தமிழ், என்ன தமிழ், என்னமோ ட்வின்ஸ் பேபி அது இதுன்னு நீ டாக்டர் கிட்ட என்னமோ சந்தேகம் கேட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்க, ஆமா ஜெனி, எனக்கு கொஞ்ச நாளாவே குழந்தை மாசம் ஆக ஆக வயிற்றுல அசைவுகள்லாம் அதிகமா தெரியுது. அது மட்டும் இல்லை, அளவுக்கு மீறின வெயிட் மாதிரியும் தெரியுது. அதனாலதான் ஒரு சின்ன சந்தேகம். சரி நான் வரேன். ஏய் எங்க போற? இல்லை, நான் முதல்ல போய் நேரா என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்கணும். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்தா கண்டிப்பா என் வயிற்றுல ஒரு குழந்தையா இல்லை ரெட்டை குழந்தையான்னு தெரிஞ்சிடும்ல, அதனாலதான் நான் வரேன் ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி வேக வேகமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த தமிழ்ச்செல்வியை பார்த்ததும் இங்க மலரோ, என்ன தமிழ் இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டு போல? ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க எதையோ தேட ஆரம்பிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. என்ன தமிழ் தேடுற, என்னன்னு சொன்னா நானாவது பாப்பல அப்படின்னு மலர் கேட்க, அக்கா என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட் நீங்க பாத்தீங்களா? பார்த்தேன் தமிழ், இப்போ எதுக்கு அதை கேட்கிற? அக்கா கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொன்னதும் மலருமே அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை டேபிள்ல இருந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி அவசர அவசரமா தமிழ்ச்செல்வி பார்க்க அங்க காலேஜில் லெசன் எடுத்த மாதிரியே ரிப்போர்ட்லேயும் அதே சிக்னேச்சரும் இருக்கிறத பார்த்ததும் தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதை பார்த்த மலர், என்ன தமிழ் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அப்படியே ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்க, அக்கா இன்னைக்கு எனக்கு புதுசா ஒரு லெசன் நடத்துனாங்க, ரெட்டை குழந்தைன்னா என்னென்ன இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு நடத்துனாங்கக்கா, அதே மாதிரி தான் இந்த ரிப்போர்ட்லயும் இருக்கு, அப்போ என் வயிற்றுல வளர்றது ரெண்டு குழந்தையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல, என்ன தமிழ் சொல்ற, அந்த மாதிரி ஏதாவது இருந்திருந்தா டாக்டர் உனக்கு அன்னைக்கே சொல்லியிருப்பாங்களே. இல்லக்கா, இதுல தான்க்கா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அன்னைக்கு அம்மாச்சியும் என் அம்மாவும் ஸ்கேன் ரிப்போர்ட்ல ரிப்போர்ட் சொல்லும்போது என்ன அங்கிருந்து அனுப்பிட்டாங்க. நான் உள்ள வரும்போது என்கிட்ட எதையும் மறைக்கிற மாதிரியே தெரிஞ்சுது. ஆனா எனக்கு என்னமோ இந்த விஷயமா தான் இருக்குமோன்னு ஒரு சின்ன சந்தேகமா இருக்கு. இருந்தாலும் இதை நான் ஒரு கிளாரிஃபை பண்றதுக்காக கண்டிப்பா நான் டாக்டரை பார்த்து தான் அக்கா ஆகணும் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, சரி மலரு நீ வா, நாம முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், உனக்கு எதுக்கு சந்தேகத்தோட இருந்துகிட்டு இருக்க, நாம அதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ச்செல்வியும் மலரும் தனத்தை வீட்டுல இருக்க வச்சுட்டு ரெண்டு பேருமே ஆட்டோ பிடிச்சி நேரா இங்க தமிழ்ச்செல்வியை செக் பண்ண டாக்டர் கிட்ட போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த தமிழ்ச்செல்வி தன்னை டெஸ்ட் பண்ண டாக்டர் கிட்ட போக அங்க டாக்டரை பார்த்ததும் இங்க தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, டாக்டர் நீங்க என்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். ஆமா, என்னோட வயித்துல வளர்றது ஒரு குழந்தையா இல்ல ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்த்து கேட்க, இங்க டாக்டருக்கோ அங்க ஏற்கனவே அப்பத்தா சொன்னது ஞாபகம் வந்து, என்னம்மா சொல்ற, உன்னோட வயித்துல ஒரு குழந்தை தானே வளருது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போய் சொன்னதை கேட்டதும், டாக்டர் எனக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு, சொல்லுங்க, நானும் ஒரு டாக்டர் தான், நீங்க என்கிட்ட இருந்து உண்மையை மறைக்கிறீங்க, என் வயித்துல வளருது ரெட்டை குழந்தை, வேணும்னா நான் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு போய் வெளியே இருக்க ஹாஸ்பிட்டல்ல காட்டுவேன், அப்படி நான் காட்டி அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல, அம்மாமா அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, உனக்கு அன்னைக்கு ஸ்கேன் எடுக்கும்போதே எனக்கு தெரியும் உன்னோட வயிற்றுல ரெண்டு குழந்தை தான் வளருதுன்னு, அப்பவே உன்கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன், ஆனா உன் கூட வந்திருந்தாங்களே ஒரு பெரியவங்க, அவங்க தான் கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, என் பேத்திக்கிட்ட தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடாதீங்க, அவ வயிற்றுல ஒரு குழந்தை வளருதுன்னே சொல்லுங்க, ஏன்னா புருஷனும் பொண்டாட்டியும் பிரிஞ்சிருக்காங்க, இதை வச்சு நான் எப்படியாவது ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுடுவேன்னு சொன்னாங்க, அதனாலதான் ஏதோ அவங்க ஃபேமிலி சென்டிமெண்ட்டா பேசுனதுனால நானும் அந்த மாதிரி பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. நீ தேவையில்லாம இந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு போய் வேற ஹாஸ்பிட்டலில் காட்டினா கண்டிப்பா அது எனக்கு தாம்மா பிரச்சனை, சாரிம்மா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்ல, என்ன டாக்டர் அவங்க தான் ஏதோ பெரியவங்க புத்தி இல்லாம சொல்லிட்டாங்க, அதுக்காக நீங்களும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி இல்லம்மா நான் தான் சொல்றேனே, என்னோட சுச்சுவேஷன் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதை கேட்டதும் இங்க ரிப்போர்ட்டை வாங்கிக்கிட்டு மலர்கிட்ட வெளியே வராங்க. என்ன தமிழ் இது, அம்மாச்சி இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கு, அப்போ அம்மாச்சிக்கு ஏற்கனவே உண்மை தெரியும், உன் வயிற்றுல 2 குழந்தை வளருதுன்னு உண்மை தெரிஞ்சு எதுக்காக இப்படி மறைக்கணும்? ஒருவேளை அம்மாச்சி உங்க 2 பேரையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிருக்காங்க போல. விடு தமிழ், உனக்கு தான் உண்மை தெரிஞ்சிடுச்சுல, நீ போய் அம்மாச்சி கிட்ட எதுவும் கேட்டுக்காத அப்படின்னு மலர் சொல்ல, இல்லக்கா இதை எப்படி நான் இப்படியே விட முடியும், இப்படியே விட்டு அதுக்கப்புறம் என் வயிற்றுல வளருது 2 குழந்தைன்னு எனக்கு தெரியாமே இருக்கிறதுக்கா, இப்ப பாருங்க இந்த உண்மை இப்ப தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ச்செல்வி, இத நான் அம்மாச்சி கிட்ட கேட்காம இருக்கவே மாட்டேன், அம்மாச்சி கூட சேர்ந்துக்கிட்டு என் அம்மாவும் பொய் சொல்லியிருக்கு, அவங்களையும் நான் கேட்காம விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரை அழைச்சிக்கிட்டு ஆட்டோல தமிழ்ச்செல்வி நேரா வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வியை பார்த்து பேசிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மெதுவா நடந்து எங்க தமிழ்ச்செல்வியோட வீட்டுக்குள்ள வராங்க. வந்த அப்பத்தாவை பார்த்ததும் அங்க இருந்த தனமும், வாங்க அம்மாச்சி வந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட, உள்ள வந்த அப்பத்தாவோ, அடியே தனம், எங்க உன் அக்கால இன்னும் காணோம், மலரும் காணோம், எங்க 2 பேரும் ஜோடியா எங்க போயிட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்க, அது வந்து என்னன்னே தெரியல, அக்கா வேக வேகமா வந்தது, ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்தது, ஒரே கோவத்தோட டென்ஷனா ஆட்டோ பிடிச்சி நேரா எங்கேயோ போனாங்க, ஆனா எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்னு தனம் சொல்லிக்கிட்டு இருக்க, என்னடி சொல்ற, ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு ஆட்டோ பிடிச்சி போனாளுங்களா, எதுக்காக திடீர்னு என்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஹாஸ்பிட்டலுக்கு போறதுன்னா என்ன கூட்டிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல, கரெக்டா அந்த நேரம் இங்க தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அப்பத்தா பேசின பேச்சுக்கு எங்க தமிழ்ச்செல்வி அதை கேட்டதும், ஏன் அம்மாச்சி அப்போதான் நீங்க என் வயித்துக்குள்ள ரெட்டை குழந்தை இருக்குதா இல்லையான்னு உண்மையை மறைக்கிறதுக்கு சரியா இருக்கும்னு இப்படியெல்லாம் சொல்றீங்களா அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, இதை கேட்டதும் அப்பத்தாவுக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னடி சொல்ற, உன் வயித்துல ரெட்டை குழந்தையா? யார் சொன்னது? உன் வயித்துல ஒரு குழந்தை தான் வளருது. போதும் அம்மாச்சி நிறுத்துங்க, இன்னும் எத்தனை காலம்தான் என்கிட்ட உண்மையை மறைக்க போறீங்க? கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்ததுனாகும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல, போதும் நிறுத்துடி, நான் என்ன உன்கிட்ட போய் சொல்லணும்னு நான் சொன்னேன்? உன்னையும் சேதுவையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு தான் உன்கிட்ட அந்த உண்மையை மறைச்சேன், அதுக்காக எதுக்காக இப்படி கோவப்பட்டு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்க, இங்க பாருங்க அம்மாச்சி, நீங்க பண்ணது தப்பு. என் வயித்துல 2 குழந்தை வளருதுன்னு சொல்லியிருந்தா நான் எம்பிட்டு சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்ப பாருங்க, யாரோ சொல்லி எப்படியோ தெரிஞ்சுக்க வேண்டியதாயிடுச்சு. ஆனாலும் நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு அப்பத்தா கிட்ட இங்க தமிழ்ச்செல்வி பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் இங்க பேசுற எல்லாத்தையுமே சேது அங்க ஒட்டு கேட்டுறாரு. என்னது, தமிழ்ச்செல்வியோட வயித்துல ரெட்டை புள்ளையா? ஐயோ கடவுளே, அதனாலதான் நேத்து வயித்துல கையை வச்சு தொட்டு பார்க்கும்போதே ரெண்டு உசுறு துடிச்ச மாதிரி தெரிஞ்சுதோ. இதை எதனால, இந்த விஷயத்தை எதுக்கு அப்பத்தா தமிழ்ச்செல்வி கிட்ட மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு சேது. இன்னொரு பக்கம் எங்க அம்மாச்சி இருந்துகிட்டு, இங்க பாருடி, சரி ஏதோ நான் தெரியாம பண்ணிட்டேன், போதுமா? இப்போ என்ன, அதான் உன் வயித்துல ரெண்டு குழந்தை வளருதுன்னு தெரிஞ்சு போச்சுல, சந்தோஷப்பட்டுக்க. அது மட்டும் இல்ல, இந்த விஷயத்த நீ சேதுக்கிட்டையும் சொல்லுடி, கண்டிப்பா என் பேரன் ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு அம்மாச்சி சொல்ல, உடனே அங்க தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அவர் என் வயித்துல வளர்ற குழந்தை அவருடையதே இல்லைன்னு சொன்னார்ல, அப்புறம் எந்த மொகர கட்டையை வச்சுக்கிட்டு என் குழந்தை வந்து அவர் கொஞ்சுவாரு? இல்லை இல்லை, நானும் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லம்மா சேது மேல கோச்சுக்கிட்டு அப்பத்தா கிட்டையும், இங்க பாரு அம்மாச்சி, இன்னொரு தடவை என் குழந்தைங்களை வச்சு ஏதாவது கேம் விளையாடலான்னு நீ நினைச்சு கூட பார்க்காத அப்படின்னு தமிழ்ச்செல்வி அப்பத்தா கிட்ட கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.